Hello friends, welcome to Jeniba Cooking. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து ஒரு பலாப்பழ அல்வா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து முழு பலாப்பழத்தை வந்து நல்லா பழுத்திருக்கான்னு சொல்லி செக் பண்ணிவிட்டு வாங்கிட்டு வந்திருக்காங்க. இப்போ நான் இதை பண்ணலை, எங்கள் மம்மி தான் பண்ணுறாங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப ரிஸ்க்கான வேலை, என்னால் பண்ண முடியாது. எங்கள் மம்மி பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ இந்த பழத்தை வந்து ஃபஸ்ட்டில் நம்ம எப்படி சுத்தம் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதெல்லாம் பண்ணுறதுக்கு வந்து சுத்தமாக எனக்கெல்லாம் டைம் இருக்காது. நான் வந்து ஆல்ரெடி வந்து நான் சொன்ன மாதிரி நம்ம வந்து டெய்லரிங் ஷாப் வச்சுருக்கோம். அதனால வந்து நமக்கு காலையில் கடைக்கு போனோம்னா நைட்டு தான் வீட்டுக்கு வர்ற மாதிரி இருக்கும். இதுக்கு வந்து நல்ல பழுத்த பலாப்பழமாக எடுத்துக்கோங்க. நல்லா பழுத்து.